நேத்து நீயா நானால கடவுள் பக்தி இருக்கிற மாமியாரு, கடவுள் பக்தி இல்லாத மருமக அப்படின்ற ஒரு டிபேட் நடந்தது இல்ல?
ம் ஆமாம், நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்தது. இப்போ எனக்கு அது பார்த்ததுல இருந்து ஒரு யோசனை, நம்ம கடவுள் பக்தி இல்லாதவங்க நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக கடவுள் பக்தி இருக்கிற மருமகளா வந்தாலும்னா என்ன பண்றது?
ம் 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 இப்போ கடவுள் பக்தி இருக்கிற மாமியாருங்க கடவுள் பக்தி இல்லாத மருமகளுங்களை எப்படி டீல் பண்ணாங்களோ அதே போல தான் டீல் பண்ணணும்.
ம் ம்
எப்படின்னா அவங்கள கட்டாயப்படுத்த வருதுன்னு அர்த்தம் இல்லை.
ம்
நீ கடவுளை கும்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவங்க போக்கில் விட்டுடணும்.
ம்
அவங்களுக்கு சொல்ல புரிய வைக்கணும். இப்போ நீ வந்து எங்கள் வீட்டுக்கு மருமகளாக என்னை கல்யாணம் பண்ண வந்தப்போ கடவுள் பக்தி இருக்கிற மருமகளாக தானே வந்த.
ஆமா, நான் வந்து கௌரி நோம்பெல்லாம் இருந்துதான் உங்களை கல்யாணம் பண்ணேன்.
ஓ, அந்த உன்னுடைய கௌரி நோன்புக்கு கிடைச்ச வரமா நான்?
ஆமா.
நல்ல வரம் கிடைச்சிருக்குதா, சாபம் கிடைச்சிருக்குதா என்னன்னு சொன்னீங்கன்னா
ம்
மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன் உன் மனசில் இருக்கிறத.
அது எப்படிங்க என் வாயால சொல்லுவேன்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு இப்போ.
சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
இல்ல இல்ல, இப்போ உண்மையா சொல்ல போனா முதல் ஒரு வருஷம் வந்து எனக்கு ஒரு பெரிய போராட்டமா தான் இருந்தது.
ம்
பெரிய போராட்டம்னா என்னன்னா, சரி நம்ம இத்தனை நாளா வந்த பழக்கம் ஒண்ணு, இப்ப இருக்கிறது பழக்கம் ஒண்ணு. ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவு வந்துச்சு. என்னன்னா இப்போ நிறைய சுதந்திரம் கிடைக்குது.
ம்
இப்போ நேத்து கூட அவங்க சொன்னாங்கல்ல, கடவுளுக்காக யாரும் பயப்படல, அந்த சடங்குகளுக்காக தான் பயப்படுறாங்க அப்படின்னு.
ஆமாம்.
இது இந்த சடங்குகள்ல இருந்து எனக்கு பெரிய ஒரு ரிலீஃப் கிடைச்சது. ஏன்னா க இப்போ ச சடங்குகள் அதிகமா பின்பற்ற பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை.
அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, வேறு எதுனா இப்போல்லாம் நிறைய புதுசு புதுசாக நாளை வந்து அது அதுக்கு ஒவ்வொரு பேர் வைக்கிறான்.
ம் ம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமின்னு இப்போ ஒரு வாரம் பத்து நாளாக ஒரு பேரை அறிமுகப்படுத்திட்டாங்க. இந்த பிரதோஷன்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் தெரியாது, அது ஒரு இதுவாக இருந்தது.
ம் ம்
இப்போ வசந்த பஞ்சமி அப்படின்னா என்ன?
ம்
வசந்த பஞ்சமின்னா என்னடா? சும்மா வசந்த பஞ்சமின்னு வானுங்க, உடனே இன்னைக்கு வசந்த பஞ்சமியா என்ன? பஞ்சமின்னா என்ன? பஞ்சமின்னா என்னன்னு முதல்ல தெரியுமா நம்ம ஆளுக்கு? பஞ்சமின்னா அஞ்சாம் தேதின்னு அர்த்தம். வசந்த காலத்தில் வர அஞ்சாம் தேதி. இந்த அஞ்சாம் தேதியில் என்னடா உனக்கு ஒரு சிறப்போ அல்லது வெறுப்போ என்ன இருக்க முடியும்?
ம்.
அது ஒரு நாள் அஞ்சாம் தேதி, மாதம் மாதம் தான் அஞ்சாம் தேதி வருது,
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கே ஒரு ரெண்டு பண்டிகை பெருசா இருக்கும். பொங்கல், தீபாவளி, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
மத்தபடி இப்ப பாத்தீங்கன்னா
அமாவாசைலாம் ஒரு சிலர் தான் அமாவாசை பார்ப்பாங்க, எல்லாரெல்லாம் அமாவாசை கொஞ்சம் மீடியா வளர வளர இதெல்லாம் நம்ம ஆளுங்க வளர்த்துட்டே இருக்கிறானுங்க. ஒரு நாள் கூட இந்த மக்களை ஓய்வாக விட்டு அவங்க சிந்திக்கிற மாதிரி பண்ணிடக்கூடாது. அதையும் மீறி தான் இன்னைக்கு நீயா நானால பேசின பெண்கள் வந்து சிந்திக்கிறாங்க. அந்த அம்மா ஒன்று முன்னாடி உக்காந்துருந்தாங்கல்ல சோபா, அவங்க சோபனா நாராயணனா நியூஸ் ரீடர் தான் அவங்க, மீடியாவில் இருக்கிறாங்க.
ம் ம்
அது பார்த்த ஞாபகம் இருக்குது. அவங்களும் சரி, அந்த லாரி ஓட்டுற மாரியம்மா
ஆமா ஆமா.
உழைப்பாளி அவங்க, அவங்களும் சரி. அவங்க என்ன அவங்க எங்கெங்கேயோ பஞ்சாப்லும் லாரியில் போகிறாங்க. அவங்க எந்த நாளை ஃபாலோ பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? ஃப்ரீயாக இருக்க உழைக்கிறோமா?
இப்போ அப்படி பாத்தீங்கன்னா ஆஹ் வருஷத்துக்கு ரெண்டு போயிட்டு இப்ப மாசத்துக்கு எல்லா நாளும் வந்துருச்சு. ஒரு நாள்லயே பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் ராகு காலம் யமகண்டம்னு அதுக்குள்ளவே சப்டிவிஷன் போட்டு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலயும் அதுல ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேல இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
மாதம்
பகல் நேரத்துல சொல்லுங்க.
அது வேஸ்ட் பண்ணுறானுங்க.
ஆஹ் இப்படி பண்றாங்க.
டைம் அது டைம் வேஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று, சில இடங்கள்ல அது ஒரு சாக்கு, ஒரு விஷயத்தை தள்ளி போடுறதுக்கு சோம்பேறிங்க அல்லது இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணலான்னு நினைக்கிறவங்க அந்த ராகு கால யமகண்டத்தை வச்சு சொல்கிறது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட போயிட்டு ஒரு வேலைக்கு போனோம், மேடம் இன்னைக்கு போய் சேம்பா செவ்வாய்க்கிழமை வேலையை வராது, நீ வா, நீ நாளைக்கு விட வேணாம், நாளைக்கு அரைமுட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வா அப்படி இப்படின்னு சொல்லி சாக்கு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இதை நம்புறவங்க, இது அரசு வேலை, இதில் என்ன அரசாங்கத்தில் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டு வாங்க போகிற ஒரு விஷயத்துக்கு இவனுங்க வந்து ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி நம்ம மக்களை ஏமாற்றி அலக்கழிக்கிறானுங்க. இது போல் அது இந்த பக்கமும் நடக்குது. இதே போல் பெண்கள் விஷயத்தில், வீட்டு விஷயத்தில் பாரு
இப்போ அப்படி பெண்கள் விஷயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பண்டிகைன்றது பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பாரம்.
சும்மா
ஒரு அது அது ஒரு தீபாவளி ஆகட்டும் ஒரு பொங்கல் ஆகட்டும் அதுவே கஷ்டம்தான். ஏன்னா எல்லாத்தையும் கிளீன் பண்ணணும், அது சமையலுக்கு தேவையானது செய்யணும்.
அது நாம் எப்போ நினைக்கிறோமோ அப்போ வீட்டை க்ளீன் பண்ணிக்கிறோம். சும்மாவே எதனா ஒரு காரணம் கொண்டு அந்த நேரத்தில் நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், வேறு வேலைங்க இருக்கலாம், அவசர வேலைங்க இருக்கலாம், இல்லை உடம்பு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம்.
வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் துடைக்கிறதா இருக்கும். ஆனா வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் துடைக்கிறதா இருக்கும். அதே பண்டிகை நாள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்குதான் வெள்ளிக்கிழமை தொடச்சிருப்பாங்க, சனிக்கிழமை கிருத்திகை வந்தா அன்னைக்கு துடைக்க வேண்டியதா இருக்கும். ஆண்களுக்கு அதனுடைய வலி என்ன தெரிய போகுது? எல்லா சுமையும் வந்து பெண்கள் மேல விழும்போது பெண்களுக்கு தான் விழிப்புணர்வு இருக்கணும்.
அவங்கள அப்போ என்ன பண்ணோம் பெண்கள் எல்லாம், சரி இந்த பண்டிகையா கொண்டாடணுமா, நீ எல்லாத்தையும் தொடை, எல்லாத்தையும் கழுவி வை. ஒரு சிலர் சொல்கிறாங்க அந்த
பூஜை சாமானா?
பூஜை சாமான கழுவுறதே நாலு மணி நேரம் கழுவுறாங்களாம்.
ஐயோ எதுக்குதான் அப்படின்னு தெரியல.
அதுவும் அது பழம் பழமாக ஏதோ ஏதோ இருக்கா, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்களாம், என்னென்னவோ பண்ணுறாங்கன்றாங்க. அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க, உங்களுக்கு வேறு வேலையை.
இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண் ஒரு ஆண்ன்றவன் எவ்வளவு ஒரு ப்ரொடக்டிவான ஒரு மனுஷனோ அதே மாதிரிதான் ஒரு பெண்ணுன்றவன் ஒரு ப்ரொடக்டிவான ஒரு மனுஷன் வச்சுக்கோங்களேன். ஒரு ஆணை மட்டும் வெளியே அனுப்பி வேலை செய்ய வைக்கிறதும் ஒரு பெண்ணை வந்து இது மாதிரி தேவையில்லாத சடங்குகளை மறுபடியும் மறுபடியும் உழல வைக்கிறதுனால ஒரு அந்த ஹைலி ப்ரொடக்டிவான ஒரு ஒரு விஷயத்த நம்ம அதை முடக்கிறோம் தானே அர்த்தம். அவங்களுடைய திறனை அடக்குறோம் தானே அர்த்தம்.
இதான் மனித மனித வளம் வீணடிக்கப்படுது.
ஆஹ் திருப்பி உம்
மனித வளத்தை உற்பத்தி பண்ணுற மாதிரியான செயல்களில் நாம் வே போனோம்னா அது பலனுள்ளதாக இருக்கும். இது உற்பத்தி இல்லாத வேலைங்க தான் இதெல்லாம் வந்து.
ஆமா ஆமா.
அதனால் இது
துவச்சதையே துவச்சிக்கின்னு, கழுவுந்தே கழுவிக்கின்னு, அ, ப- பூஜை பண்ணிட்டு ஒரே ஒரு நாளைக்கு திருப்பி திருப்பி மறுபடியும் அதே வேலையை செஞ்சுன்னு. அப்ப கூட அந்த நீயா நானா பாத்தீங்கன்னா அந்த ஐடி கம்பெனில போற பொண்ணு சொல்லுது, நான் சும்மா சாமி கும்பிட்டுக்குவேன், ஆனா வந்து எனக்கு வந்து எங்க மாமியார் மாதிரி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்கார முடியாது பூஜை ரூம்ல அப்படின்னு. அந்த அம்மா அதை ஒரு குறைப்பட்டுக்கிறாங்க. மூணு மணி நேரம் ஐடி கம்பெனில அவங்க காலையில போனாங்கன்னா நைட் எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு வருவாங்க.
நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் பூஜையில் உட்காடுறாங்கன்னா அவங்க மனநோயாளின்னு அர்த்தம்.
வேலை இல்லைன்னு கூட தான் அர்த்தம். அந்த அம்மா ஒரு ஐடி கம்பெனில வேலை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மா உட்காருமா அவ்வளவு நேரம்?
வேலை இல்லை, வேலை இல்லாமல் சும்மா இருந்தால் இப்படி மனநோயாளியாக தான் ஆயிடுவாங்க. அது அவங்க தான் இந்த மாதிரி அதிகப்படியான நேரம் வந்து இந்த பூஜையில் நேரத்தை கழிப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், ஏதோ ஒரு பயம், தேவையில்லாத அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக அப்படி போய் அதை விட்டுட்டு இவங்க வந்து வேலை செய்கிறவங்களுக்கு அந்த தாட்ஸ் வராது. அவங்களே நீ நாலு மணி நேரம் இங்கே உட்காருனா அவங்களுக்கு தேவையில்லாத வேலை அது. அதனால் இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் எடுத்து சொன்னேன்னு வச்சுக்கோ, வர்ற மருமகளுக்கு
ம். ம்.
புரிஞ்சுக்குவா. யாரும் வந்து தேவையில்லாத பாரத்தை தூக்கி வச்சுக்கிட்டே போகணும், ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு கல், இதை நீ போகும்போது வரும்போது எடுத்துன்னு போனோம் எடுத்துன்னு வரணும்னா அது என்ன பண்ண போகிறான் அந்த அதெல்லாம் கிடையாது, எடுத்துன்னு போனால் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. நீ கூட ஒரு வருஷம் வரலும் அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லாமல் உனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன அது, சாப்பிட்றோம் தூங்குறோம் திரும்ப ஐயோ ஏதோ தப்பு பண்ணுறோமோ.
ரொம்ப ஃப்ரீயாவே இருக்கோமே, என்னடா இது. இதுல ஒரு கதை ஒன்று சொல்வார் பாத்தீங்க பாத்தீங்களா? ஒரு புத்தர் வந்து தியானத்துக்கு உட்காரும்போது ஒரு பூனை வந்து அடிக்கடிக்கு குறுக்கால வந்து போய் நின்னுச்சாம். அப்ப சீடனை கூப்பிட்டு என்ன பண்ணாரா, அந்த பூனையை கொஞ்சம் கட்டி வைங்கப்பா அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அதை கட்டி வச்சுட்டு இவங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதே சடங்காயிடுச்சு. என்னன்னா தியானம் பண்ணும்போது கண்டிப்பா கம்பல்சரி அந்த பக்கம் ஒரு பூனையை வந்து கட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி. இது மாதிரி சடங்குகளை தான் அதிகமா நம்ம அது அதை நோக்கி போறோமே தவிர அந்த உண்மையான விஷயம் என்னன்றது அந்த உண்மையை நோக்கி நம்ம போறது இல்ல. எல்லா விஷயத்திலுமே சொல்றேன்.
புரிஞ்சுக்கிறவங்க வந்து சுதந்திரம் அடைஞ்சிடுறாங்க, ஃப்ரீயாக இருக்கிறாங்க. வேலை நேரத்தில் வேலை செஞ்சோமா, மீதி நேரம் ரெஸ்ட் எடு, நீ என்ன பண்ண போகிற, இல்லை உடற்பயிற்சி பண்ணு. அவங்க என்ன சொன்னாங்க, ஒழுக்கத்தை கற்றுக் கொடு, மற்ற மனிதர்கள் கூட எப்படி நடந்துக்கணுன்றதை கற்றுக் கொடு. அதை விட்டுட்டு வெறும் சடங்கை தான் சொல்லித்தரோம். நீ திருடாத, பொய் சொல்லாத, வேற எந்த தவறான காரியத்தையும் செய்யாதன்னெல்லாம் இந்த சடங்குகள் செய்கிறவங்க சொல்லிக் கொடுக்கறது இல்லை. நீ என்ன சடங்கு செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுடு, அதுக்கப்புறம் நீ என்ன அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணு, யாரை வேணாலும் ஏமாற்று, பொய் சொல்லு, திருடு, வாங்கின கடனை கொடுக்காத, அவ்வளோதான், நீ ஃப்ரீயாக இருந்துக்க. ஆனால் காலையில் எழுந்ததும் பல்லு தேய்க்கிறியோ இல்லையோ பட்டையை போட்டுக்கணும், பூஜை பண்ணிடணும்.
ஆமா, உங்களுக்கு வந்து பாவ மன்னிப்பு இருக்குல்ல அதுல. நீ பாவம் பண்ணாதானே மன்னிப்பு கொடுப்பாங்க அவங்க.
ஆமாம்
அதனால பாவ மன்னிப்பு அவங்களுக்கு அதுல இருக்குது.
ஆமாம். அதாவது பண்பாடு இல்லாட்டியும் பக்தியாச்சும் இருக்கேன்னு வடிவேலு நமிதா கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம ஆளுங்க பண்பாட்டை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல, பக்தி இருக்குதா அதுதான் பண்பாடுன்னு நினச்சிக்கிறாங்க, அதுதான் கலாச்சாரம்னு நினச்சிக்கிறாங்க.
ம். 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 பக்தியும் வந்து ஒழுக்கத்தையும் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. பக்தி இல்லைன்னா ஒழுக்கம் இல்லாம இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டம் இருக்குது. அதை நீயா நானால கூட அந்த பொண்ணு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்போ பக்தியாக இருக்கிறவங்க ஒழுக்கம் இல்லாத இருக்கிற லிஸ்ட்டு போட்டோம்னாக்கா அது அவங்கவுங்களுக்கே தெரியும். எல்லா பக்தியான ஆளுங்களும் ரொம்ப முக்கியமாக பிரபலமான ஹோட்டல் ஓனர் ஒருத்தர் அந்த விஷயத்தில் மாட்டினார். அது என்ன, அவர் ஹோட்டலுக்கு போய் பார்த்தா சவறு பூரா கடவுள் படம் தான் இருக்கும்.
ஆமா.
அப்படி நிறைய அதை உதாரணம் சொல்லலாம். தெருவில் இருக்கிறவங்களையும் சொல்லலாம், ஊரில் இருக்கிறவங்களையும் சொல்லலாம். அதனால் பக்திக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கிருபானந்த வாரியாரே சொல்லியிருக்கிறார். நான் ஐயா திருப்பதி கோயிலில் இவ்வளோ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நிருபர் கேட்குறாரு.
ம்.
முன்னை விட கடவுள் பக்தி அதிகமாகிடுச்சா அப்படின்னா, முன்னை விட கடவுள் பக்தி அதிகமாகிடுச்சு, ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு அப்படின்றார் அவரே.
ம். ம்.
அவர் ஒழுக்கத்தை பற்றி அந்த நிருபர் கேட்கல, கடவுள் பக்தி அதிகமாக இருக்குதா குறைஞ்சிருக்குதா? ஏன்னா அந்த கருப்பு சட்டைக்காரங்க பெரியாரிஸ்டெல்லாம் நிறைய நாத்திகம் பேசுகிறாங்க, அங்கங்கே பரப்புகிறாங்க, ஒருவேளை மக்கள் வந்து அந்த மாதிரி நாத்திகர்கள் ஆகிட்டாங்களோ அப்படின்றதுல கேட்கும்போது அவராக சொல்கிறார், பக்தி அதிகமாகிடுச்சு ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு.
ம்.
அதனால் அவங்களுக்கே புரியுது, அது நாம தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே போல் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் அவங்க பார்ப்பாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க ஒழுங்காக இருக்கிறாங்களா இல்லையா, இல்லை
நான் ஒரு கே கேள்வி கேட்டேன். நான் ஒகேனக்கல்ல இந்த பாசறை நடந்துச்சு, பெரியார் பாசறை நடக்கும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன்.
பெரியார் பெரியார்
அஹ் வீரமணி ஐயா கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு. நான் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இப்ப டெக்னாலஜிலாம் ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்குது, அப்ப மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு அதிகமாகி பக்தி குறையதானே செய்யணும் அப்படின்னு. அவர் அதுக்கு ரொம்ப அருமையா பதில் சொன்னாரு. என்னன்னா, இந்த டெக்னாலஜிய நம்மளை விட பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க அதிகமா பயன்படுத்திக்கிறாங்க அந்த மேஜிக் ஜிமிக்ஸ் வேலை எல்லாம் செய்யறதுக்காக.
அதிகமாக
அதனாலதான் அது வந்து இன்னும் அதுவும் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு.
அப்படிதான், அவ்வளோதான். அவங்க எந்தெந்த வழியெல்லாம் இந்த மூட நம்பிக்கையை பரப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அதெல்லாம் முன் முந்திக்கிட்டு அவங்க தான் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க ரொம்ப ஈஸியாக.
இந்த யூடியூப்ல ஒரு லேடி இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா பட்டை பெருசு பெருசா உத்ராட்ச மாலை எல்லாம் போட்டுன்னு உட்காந்துருப்பாங்க. அவங்க சொல்லி தருவாங்க, ஒரு பெண்ணுன்றவ காலையில எழுந்தவொடனே குளிச்சிடணும், ம- இது மாதிரி பட்டை போட்டுக்கணும், இது பண்ணிக்கணும், அஹ் மாறாப்பு போட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பொண்ணு பாத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து எப்படி பிளவுஸ் தைக்கிறது, அது தப்பு கிடையாது, அவங்க எப்படி பிளவுஸ் தைக்கணும், எங்க எங்க இது பண்ணா எது கரெக்டா உடம்புல உட்காருன்றத மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது எ- எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி.
நீ ஒண்ணு போதிக்கிற, அது உங்க வீட்ல இருக்கிறவங்களே ஃபாலோ பண்ணல.
ஆமாம், அது ரெண்டு இது அவங்களுக்கு ஒரு தொழில் அது.
ம்
இதெல்லாம் சொல்லி பணம் சம்பாதிக்கிறது, மக்களை ஏமாத்துறது, இவங்க ரொம்ப யோக்கியர்கள், இவங்க ரொம்ப ஒழுக்கத்தை சொல்லித்தராங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது.
ம் ம்
பட் அவங்க வந்து எது நமக்கு தேவையோ அதை தான். இது ஒரு வேஷம், இது ஒரு அட்ராக்ஷன், அட்டென்ஷன் சீக்கிங். அது நம்மளை நோக்கி எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக வித்தியாசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மணி அது பட்டையை கிட்டையை போட்டு பண்ணிவிட்டு எல்லாருடைய கவனமும் அவங்க மேலே போகும்.
ம்
அதனால் அது அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. பட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எது அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை செய்ய போகிறாங்க.
ம்
அதனால் நம்ம வீட்டுக்கு வர்ற மருமக
ம் ம்
பக்தியாக வந்தாலும் சரி, பக்தி இல்லைனாலும் சரி, நாம் வழக்கமாக சொல்கிறத சொல்ல போகிறோம்.
ம் ம்
அவங்க அதை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்க மாட்டேன் நான் இப்படியே தான் இருப்பேன்னு சொன்னாலும் நான் ஒன்றும் நாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க தான் பார்த்துக்கணும். அதனால் அவங்க விருப்பம். இதானே நம்ம உலகத்துக்கு சொல்ல போகிற செய்தி.
அவ்வளோ அவ்வளோதான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.